கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படி சொல்றாங்களா? அப்படின்னு என்ன?
ஒழுங்கா இருந்தா சோறு போடுவோம், இல்லன்னா வந்து தலையில கல்ல போட்டு அடிச்சிருவோம்.
அப்படியா? ஒழுங்கா இருந்தா சோறு போடுவோம்யா, ஒழுங்கா இல்லன்னா நைட்டு தூங்கும் போது தலையில கல்ல போடுவோம். அதான் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். உங்க பேர் என்ன பாப்பா?
क्या?
கியாவா? தமிழ் கிடையாதா நீ?
நோ.
ஐயோ, நம்ம இந்திக்காரப்புல இருந்து இதெல்லாம் எப்படி கேட்க முடியுமா? உன் பேர் என்னன்னு ஹிந்தியில எப்படி கேட்கணும்?
तेरा नाम क्या है? तेरा नाम क्या है?
தேரா நாம் கியாவா? தேரா நாம் கியா?
निशा।
எந்த ஊர்ல இருந்து வரேன்னு கேள்வி.
कौन से गांव से आ रही है?
கோஞ்ச கோஞ்ச கரே.
उत्तर प्रदेश।
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
पत्थर होने से भी पति।
பத்திர கோண சே பத்தி, சித்திர கோண சே சித்தி. பாதி ஹிந்தி பாதி தமிழ் அப்படியே போட்டு ஃபுல் பண்ணிட்டோம்.
அதாவது அண்ணாச்சி, கல்லுனா கல்லு மாதிரி அர்னால்டு மாதிரி இருக்கிறாங்க தெரியுமா?
ஆமா, அப்படியே கைய மட்டைக்கு வச்சா அர்னால்டு மாதிரி அங்கங்க அப்படியே வீங்கணும்.
அப்படி இருக்கணும். அவன் தான் கணவன்.
அவன் தான் புருஷன்.
அப்படி இல்லன்னா புல்லா ப்ரூஸ்லி மாதிரி இருக்கிறோம் புருஷன்.
கல்லானா அர்னால்டு, புல்லானா புருஸ்லி. நல்லா சொன்னாடா கண்ணா. அப்பா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்றாங்களா?
ஆமா அண்ணாச்சி.
அது ஏன் சொல்றாங்க?
அண்ணாச்சி, உங்களுக்கு நாணல் தெரியுமா?
நாணலா?
அப்படி நல்லா வளையுமே, டான்ஸ் ஆடுமே.
ஓ, நாணல். ஆமா ஆமா, தெரியும் தெரியும், பாத்துருக்கேன்.
தெரியுமா உங்களுக்கு? அந்த புல்லு மாதிரி நம்ம என்ன சொன்னாலும் புருஷன் ஆடணும் அண்ணாச்சி. ஆமா.
எப்படி நீங்க என்ன அப்படி என்ன சொல்லுவீங்க?
செருப்பு வாங்கி கொடுத்தா செருப்பு வாங்கி கொடுக்கணும்.
ஏய், செருப்பு வாங்கிட்டு வாயா அப்படின்னா, ஏய், செருப்பு வாங்கிட்டு வரோம் அப்படின்னு ஆடுவானா?
ஆமா அண்ணாச்சி.
சரி, அப்புறம்
ட்ரெஸ் கேட்டா ட்ரெஸ் வாங்கி தரணும்.
ஓ, ட்ரெஸ்ஸா அப்படின்னு அவங்க கூடவே சேர்ந்து ஆடணுமா அப்படியா?
ஆமா.
சரி, சரி, இது வந்து புல்லானாலும் ஆமா,
அப்புறம் எதுக்கு புருஷன்? கல்லுனா கல்லா மாதிரி நிறைய காசு வச்சிருக்கேன் அண்ணாச்சி.
கல்லானாலும்
கல்லா. என்ன எங்க அப்பா மல்லிகை கடைக்காரரு. கல்லா.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். என்னவா? ஏ பாப்பா, கை தட்டுங்க ஒரு வாட்டி. நன்றி.
நன்றி அண்ணாச்சி.
அப்படின்னா நீ ஓரமா போயிருந்தா அர்த்தம். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு ஏன் சொல்றாங்க?
அதாவது அண்ணாச்சி, நம்ம புருஷனை நல்லா எப்படி அடிச்சு துவைச்சு நிமித்தினாலும் கல்லு மாதிரி ஸ்ட்ராங்கா நிக்கணும்.
ஓ,
அதுதான். ஆமா. இப்போ
அடிச்சு துவைச்சு நிமித்தினாலும் அப்படியே நிக்கணும். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு ஏமா சொல்லிருக்காங்க?
அதாவது அண்ணாச்சி, நம்ம சாப்பிடுறோம்ல, இப்ப புருஷனுக்கு சோறு செஞ்சு போடுறோம்ல,
ஆமா. புருஷனுக்கு சோறு செஞ்சு போடுறீங்களா?
பாறாங்கல்லே விழுந்தாலும் பாறாங்கல் தானமா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு சாப்பிடணும். புல்லா இருந்தாலும் புல்லு புல்லு தானமா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு சாப்பிடணும்.
ஓ, அப்படி சாஃப்டா இதை எடுத்துக்கணும் இல்லையா? ஆமா, சாப்பிடும் போது பெரிய ஒரு பாறாங்கல்லே தூக்கி நாங்க உள்ள போட்டு சமைச்சு கொடுத்தா கூட, ஏய் இந்த பாறை ஒரு பாறாங்கல் கிடக்கு அப்படின்னு அப்படி தூக்கி போட்டுட்டு சாப்பிடுறவன் தான் புருஷன்.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு ஏன் சொல்றாங்க?
நான் பண்ற இட்லி கல்லு மாதிரி இருந்தாலும் அதை சாப்பிடணும்.
ஓ, புருஷன் அப்படியா? நாங்க செஞ்சு கொடுக்கிற இட்லி கல்லு மாதிரி இருந்தாலும் அதை அழகா சூப்பரா இருக்கே அப்படி சொல்லி சாப்பிடுறவன் தான் புருஷன். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்றாங்களே, அது ஏன் சொல்லியிருக்காங்க பாபா?
என்னதான் நம்ம உப்புமா இல்ல இட்லியா கல்லு மாதிரி செஞ்சு போட்டாலும் மாடு எப்படி புல்ல மேய்க்குமோ அந்த மாதிரி அவன் மேய்ஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். குத்தமே சொல்லக்கூடாது.
இதெல்லாம் அப்படியே மாடு மேயறவே லவக்கு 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 மேய்ஞ்சிட்டு போறவன் தான் புருஷன். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது ஏன் சொல்லியிருக்காங்க பாபா?
அது எதுக்கு சொன்னாங்கன்னா அண்ணாச்சி, இப்போ கட்டி வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
யார?
பொண்ண.
ஒரு பொண்ணை கொண்டு மரத்துல கட்டி வச்சிருக்காங்களா?
ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை கட்டி வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை கட்டி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன்.
அவன் எந்த வேலைக்கும் போகாம கல்ல உடைச்சாவது குடும்பத்தை காப்பாத்தணும்.
அப்படியே கை தட்டுற, கை தட்டுற, கை தட்டுற. ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சோம்னா அவன் கல் உடைத்தாவது அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும். யாருக்கு தான் கல்லானாலும் கணவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
புள்ளனாலும் புருஷன் எதுக்கு சொன்னாங்கன்னா அவன் புள்ள வெட்டியாவது பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்.
தோட்டத்துல புல்லு வெட்டியாவது தனக்கு பிறந்த குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் புல்லானாலும் புருஷன்.
ஆமா அண்ணாச்சி,
எப்படிப்பா உனக்கு இப்படி யோசிக்க தோணுது?
அதனால வருது அண்ணாச்சி.
தன்னால வருதியா? கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமாப்பா?
அதாவது அண்ணாச்சி, கல்லான்னா படிக்காதவன்,
கல்லான். ஓ, கற்காதவன் கல்லான்.
புல்லான் அப்படின்னா அறிவில்லாதவன்.
புல்லான்னா அறிவு இல்லாதவனா? இது எங்க சொல்லி கொடுத்தாங்க உனக்கு?
தமிழ் மேம் சொல்லி கொடுத்தா.
தமிழ் மேம் சொல்லிருக்காங்களே, அப்ப கரெக்டா தான் இருக்கும் போல இருக்கு. ஆமா, கல்லான் கல்வி கற்காதவனாக இருந்தாலும் புல்லான் அறிவு இல்லாதவனாக இருந்தாலும் கெட்டி வைத்த பிறகு கணவன் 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 தான் என்னம்மா என்பதுதான் மிக சரியான பதில். பாபா கைத்தட்டி.